ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் தலைப்பில் பதம் இருபத்தி ஐந்து. யத்ருச்சயா லோகம் இமம் பிராபிதக கர்மபிர்பிரமன் ஸ்வர்காபவர்கயோ துவாரம் த்ரஸ்ஸாம் புனரஸ்ய ச. Word by word meaning. யத்ருச்சயா ஜட இயற்கையின் அலைகளால் அடித்துச் செல்லப்பட்டு, லோகம் மனித ரூபத்தை, இமம் இந்த, பிராபித அடைந்தேன், கர்மபி வெவ்வேறு பலன் கருதும் செயல்களின் ஆதிக்கத்தினால், பிரமன் ஒருவித வாழ்வினத்திலிருந்து மற்றொன்றுக்கு சஞ்சரித்தபடி, ஸ்வர்க ஸ்வர்கலோகங்களுக்கும், அபவர்க்கயோ முக்திக்கும், துவாரம் வாயில், திரஸ்சாம் தாழ்ந்த உயிரினங்களுக்கும், புனக மீண்டும், அஷ்ய மனிதர்களின், ச மேலும். டிரான்ஸ்லேஷன். விரும்பத்தகாத பௌதீக புலன்நுகர்வின் காரணத்தால் காலப்போக்கில் எனது கர்மங்களால் விளைந்த பரிணாமத்தின் மூலமாக இந்த மனித ரூபத்தை நான் பெற்றேன். இந்த மனித ரூபத்தினால் என்னை ஸ்வர்கலோகங்களுக்கோ முக்திக்கோ தாழ்ந்த உயிரினங்களுக்கோ அல்லது மீண்டும் மனித பிறவிக்கோ அழைத்துச் செல்ல முடியும். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். இந்த ஜட உலகிலுள்ள அனைத்து ஜீவராசிகளும் இயற்கை சட்டங்களுக்கு ஏற்ப பிறவி சக்கரத்தில் சுழன்று கொண்டு இருக்கின்றன. வெவ்வேறு உயிரினங்களுக்கிடையில் உண்டாகும் இந்த பிறவி போராட்டமே பரிணாம முறை என்று அழைக்கப்படுகிறது. ஆனால் மேலை நாடுகளில் இது தவறாக விளக்கப்படுகிறது. மிருகத்திலிருந்துதான் மனிதன் வருகிறான் என்ற டார்வினின் பரிணாம தத்துவம் முழுமையற்றதாகும். ஏனெனில் அது மனிதனிலிருந்து மிருகத்திற்கு தலைகீழாகச் செல்லும் பரிணாமத்தை விளக்கவில்லை. ஆனால் இந்த ஸ்லோகத்தில் அதிகாரபூர்வமான வேதங்களின் அடிப்படையில் பரிணாம வளர்ச்சியும் பரிணாம வீழ்ச்சியும் தெளிவாக விவரிக்கப்பட்டுள்ளன. பரிணாம வளர்ச்சியால் அடையப்படும் மனித வாழ்வு மேன்மை அடைவதற்குரிய ஸ்வர்க அபவர்க்க அல்லது வீழ்ச்சி அடைவதற்குரிய திரஸ்சாம் புனரஸ்யச்ச ஒரு வாய்ப்பாகும்.
பரிணாம வளர்ச்சியால் அடையப்படும் மனித வாழ்வு மேன்மை அடைவதற்குரிய அல்லது வீழ்ச்சி அடைவதற்குரிய ஒரு வாய்ப்பாகும். ஒருவன் இந்த மனித ரூபத்தை சரியாக உபயோகித்தால் அவனால் உயர் கிரக அமைப்புகளுக்கு ஏற்றம் பெற்று முன்னேற முடியும். அங்கு இந்த கிரகத்தில் இருப்பதை விட ஆயிரக்கணக்கான மடங்கு அதிகமான பௌதீக சுகம் கிடைக்கிறது. அல்லது இந்த பரிணாம வளர்ச்சியில் வளர்ச்சி அல்லது வீழ்ச்சியிலிருந்து விடுபட்டு தனது ஆதியான ஆன்மீக வாழ்வில் மறுபடியும் நிறுத்தப்படுவதற்கு ஒருவன் ஞானத்தை வளர்த்து கொள்ளலாம். இது அபவர்க்கம் அல்லது முக்தி என்று அழைக்கப்படுகிறது. பௌதீக வாழ்வு பவர்க்கம் என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் இங்கு ப, ஃப, ப, ப மற்றும் மா என்ற எழுத்துக்களால் துவங்கும் ஐந்து வெவ்வேறு நிலைகளை கொண்ட துன்பங்களுக்கு நாம் ஆளாக வேண்டியுள்ளது. ப என்றால் பரிசிரம, அதாவது கடின உழைப்பு என்று பொருள். ஃப என்றால் ஃபேன, அதாவது வாயிலிருந்து வரும் நுரை என்று பொருள். உதாரணமாக கடின உழைப்பினால் ஒரு குதிரையின் வாயிலிருந்து நுரை வருவதை நாம் பார்க்கலாம். ப என்றால் பியர்த்ததா, அதாவது ஏமாற்றம். இவ்வளவு கடினமாக உழைத்தும் முடிவில் நாம் ஏமாற்றத்தை மட்டுமே காண்கிறோம். ப என்றால் பய, அதாவது பயம் என்று பொருள். பௌதீக வாழ்வில் அடுத்து நிகழப்போவது என்ன என்பதை யாரு யாருக்கும் தெரியாது. ஆகவே ஒருவன் எப்போதுமே பயம் என்னும் நெருப்பில் சிக்கித் தவிக்கிறான். இறுதியாக மா என்றால் மிருத்யு, அதாவது மரணம் என்று பொருள். வாழ்வின் இந்த ஐந்து வெவ்வேறு நிலையை, அதாவது ப, ஃப, ப, ப, மா இப்படிப்பட்ட ஐந்து வெவ்வேறு நிலைகளை செல்லாததாக்க முயற்சிக்கும் பொழுது ஒருவன் அபவர்க்கம் என்ற நிலையை அடைகிறான். அதாவது பௌதீக வாழ்வு எனும் தண்டனையிலிருந்து அவன் விடுதலை அடைகிறான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஏழு அத்தியாயம் பதிமூன்று பூரணத்துவம் அடைந்தவரின் நடத்தை என்னும் பதிமூன்றாம் அத்தியாயத்தில் இருபத்தி ஐந்தாவது ஸ்லோகத்தின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய்.